சித்திரக்கனி கரெக்டாக திருச்செந்தூர் முருகன் கோயில் வாசலில் முன்னாடி நின்றுட்டுருக்கோம். திருப்பூர் வந்து கரெக்டாக 8:45 மணிக்கு பஸ் ஏறினா 3:45 கொண்டு வந்து விட்டாங்க. பக்கத்தில் இருக்க மண்டபத்தில் குளிச்சுட்டு நல்லா தரிசனம் பார்த்தாங்க. பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய கர்வம், ஆணவம், திமிரு இது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு இறங்கி இறங்கி போய் முருகனை வணங்கினா நம்ம வாழ்க்கையில் மேலே ஏறி ஏறி வரத்துக்கான வழி காட்டுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கோயில் அமைப்புன்னு சொல்லுவாங்க. உண்மையாலே அந்த முருகன் அதை அந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் செஞ்சுருக்காரு. அதே நம்பிக்கையோடு தான் நான் அந்த வருஷம் சித்திரக்கனி முதல் வருஷத்தில் போய் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெளியே பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் சொல்லுவாங்க, கடல் அலைகள்லாம் முருகா முருகான்னு சொல்லி வர மாதிரி சொல்லுவாங்க. உண்மையை கேட்கறது இந்த ஓம்ன்ற சவுண்டோட இறைஞ்சி வர மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா சித்திரக்கனிக்கு முதல் நாள் நல்லா வெயில் அடிச்சது, பயங்கர வெயில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் நேரமாக என்னவோ நான் போகிற அன்னைக்கு நல்லா மழைங்க, நல்லா குழு குழுன்னு ரொம்ப அருமையாக இருந்தது சீதோஷ்ண நிலைகள்லாம். கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் கட்டின அந்த ஆறுமுகசாமி, மௌனசாமி, காசிசாமியோட சிற்பங்கள்லாம் இருந்துச்சுங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை முடிச்சுட்டு அப்படியே தூண்டுகை விநாயகரை போய் பார்த்தோம். பார்த்து ரொம்ப அருமையாக இருந்தது. போய் சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா கடற்கரை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மூவர் சமாதிங்க. ரொம்ப நல்லா இருந்தது. உள்ள திருச்செந்தூர் கோயில் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா அந்த காவடி தூக்கிட்டு வந்தாங்க. முருகா அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு கோஷம் அப்படியே காதை கிழிக்கிற அளவுக்கு அவ்வளோ பக்தர்கள், அந்த அளவுக்கான கூட்டங்கள், அவ்வளோ மக்கள் வந்து முருகர் அவ்வளோ நம்பி வராங்க அப்படின்னா நினச்சி பாருங்க எவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் அதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ரொம்ப நம்பிக்கையோடு வந்துட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்னதானம் சாப்பிட்லாம் அப்படின்னு முயற்சி பண்ணோம். நிறையா கூட்டங்கள் அதிகமாக இருந்தனால எங்களால் அதை சாப்பிட முடியல. ஆனால் அன்னைக்கு சித்திரை 1 அப்படின்றனால, அது சஷ்டி வேறு அன்னைக்கு அப்படின்றனால அங்கே இருக்க மடங்களில் வந்து அன்னதானம் பண்ணாங்க. அந்த பிரசாதம் எப்படியோ கிடச்சிது எனக்கு. ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கடல் அலைகள்லாம் ரொம்ப அருமையாக ஓம் ஓம் அப்படின்னு ஒலிக்கிற மாதிரி கடல் அலைகள் வந்து வச்சு நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா மூவர் சமாதிங்க. அதாவது திருச்செந்தூர் ஆண்டவர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அவருடைய மூவர் ஆண்டவர் சமாதிகள் வந்து ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் சமாதி வந்து போய் வணங்குறது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு அங்கே உள்ளே போய் கும்பிட்டோம். பக்கத்துலேயே தான் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அப்போ அங்கே இருக்கவங்கள்ட்டே கேட்டோம், விசாரிக்கும் போது சொன்னாங்க, சிவன் கோயில் ஒன்று இருக்குது, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எதிர்லேயே இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அங்கே போய் வழிபடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனாங்க. அது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த முருகர் கோயிலோட எதிர்லேயே இருக்குங்க. அது சிவனோட பேர் வந்து சிவக்கொழுந்தீஸ்வரர். அம்மாவோட பேர், தாயார் பேர் வந்து ஸ்ரீ ஆனந்தவல்லியம்மன் தாயார்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க உள்ள கோயில். மழை வந்ததுனால உள்ளெல்லாம் கொஞ்சம் தண்ணியெலாம் தேங்கி இருந்துச்சு. ஆனால் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பழைய கோயிலுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு நல்லா தரிசனம் பார்த்துட்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இந்த வருஷம் அமைஞ்சுது. முருகன், சிவனருள், அப்புறம் ஜீவசமாதியெல்லாம் பார்த்து ரொம்ப திருப்தியாக அந்த வருஷங்களில் முதல் அடி ரொம்ப சிறப்பாக எடுத்து வச்சிருக்கன்ற மாதிரி எனக்கு மனசு ஒரு திருப்தி. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, எனக்கு உதவி செய்கிறதுக்கு ஒருத்தர் திடீர்னு இந்த முருகன் அருளால் கிடச்சார். அவர் என்னால் கொஞ்சம் சிரமப்படப்ப ரொம்ப உதவி செஞ்சார். ரொம்ப அவர் ஹெல்ப்னா thanks சொல்லணும். அந்த டைம் கூட அவர் ஹெல்ப் பண்ணால தான் கொஞ்சம் அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது, நல்லா தரிசனங்கள் பார்க்க முடிஞ்சு சிறப்பாக அமைஞ்சுதுங்க. எல்லாருக்கும் நன்றிங்க. நீங்களும் அந்த முருகன் திருச்செந்தூர் முருகன் ஆண்டு தரிசித்து நல்லா சீரும் சிறப்புமாக வாழணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஒரு முறை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிறப்பான தலங்க. நன்றி, வணக்கம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.